ஐயையோ, நம்ம பாத்திரம் கழுவுற நேரமா இந்த குடும்பமே வரணும். அதுவும் அந்த குட்டி சாத்தனை கூட்டிக்கிட்டு நம்ம தான் அன்னைக்கு அப்படியெல்லாம் வேற பேசி வம்பிழுத்துப்புட்டோம். போட்டு கீது கொடுத்துச்சு, அவ்வளோதான். இன்னைக்கு என் சோழி முடிஞ்சிச்சு. ஐயையோ, ஏண்டி மஞ்சளா, உன்னைய மஞ்சம்மா அரைக்கிற மாதிரி உன்னை ஒரே அரைய அரைச்சி போடுவாண்டி அவன். அந்த ஏற்கனவே ஊரில் உள்ள எல்லாத்தையும் வாயில போட்டு மென்று போடுவான் அந்த சாமி பையன். இதில் நான் வேற பேசுனதெல்லாம் தெரிஞ்சது இன்னைக்கு அவ்வளோதான். என் புருஷனுக்கு தெரிஞ்சது இன்னைக்கு என்னை போட்டு தள்ளிடுவானே.
ஏன்பா இப்பயே என்ன அவசரம்?
ஆ, நல்ல விஷயம்லாம் அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. நடக்குதுன்னா அதை உடனே அப்பயே கொக்கி போட்டு தூக்கி பிடிச்சிடணும். அதை விட்டுப்புட்டு நாளைக்கு செய்வோம் நாளான்றைக்கு செய்வோம்னு இருந்தோன்னு வச்சுக்கோ, ஒன்றும் பண்ண முடியாதுமா. அதுவும் இல்லாமல் என் குட்டி நாத்தனா வயசுக்கு வந்த நேரம் எங்க சந்தோஷ் புது வீட்டுக்கு போக போறான்.
இப்ப எதுக்குடா அந்த பேச்சு?
இல்லம்மா, ஒரு குடும்பம் நல்லா இருந்துச்சுன்னா வீட்டுக்கு வந்த பொண்ணு ராசி தான், வீட்டுக்கு வந்த பிள்ளைங்க ராசி, அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லுவாங்க. அதுவே கொஞ்சம் கஷ்டம் வந்துருச்சுன்னா அதே புள்ளைய கரிச்சியும் கொட்டுவாங்க.
கன்ஃபார்ம் நம்மளைத்தான் பேசுகிறான்.
நீ என்ன சொல்றனே எனக்கு ஒன்றும் புரியல.
புரியவரா உங்களுக்கு புரியுமா? என் குட்டி நாத்தனா புரியும் தானே?
ம்.
அதுவும் நம்மள மாதிரி வீடு கிடையாதுமா, பெரிய வீடு, வீட்டுக்குள்ளேயே தண்ணி வசதி, லெட்டின்னு அது எல்லாம். எங்கிட்டும் வெளியே போகணுன்ற அவசியம் இல்லை. பின்னாடி காய்கறி போட்டுக்கலாம், துணி துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷினு, வீட்டுக்கு ஜாமா முத கொண்டு எல்லாம் அங்கேயே இருக்குதுன்னா பாத்துக்கவே. இந்த மாதிரி ராசி எல்லாம் யாருக்காவது அமையுமா? எல்லாம் என் குட்டி குழந்தையா வயசுக்கு வந்த நேரம் தான். அது மட்டும் இல்லம்மா, நேரத்துக்கு பாம்பு கடிச்ச நேரத்துல எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா என்ன பண்றது? ஆனா என் குட்டி குழந்தையாவோட ராசி என் உசிரியே காப்பாத்திருச்சுல்ல.
இவன் என்னத்த சொல்றானே ஒரு வெங்காயமும் புரியலப்பா.
என்ன மஞ்சுளாக்கா, நான் சொன்னது சரிதானே?
என்னப்பா என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு ஒன்றும் எனக்கு கேட்கலையே. நான் கவனிக்கவே இல்லை.
சரிக்கா சரிக்கா, பாத்திரம் கழுவி ஊத்திக்கிட்டு இருந்தீங்க, அதனால இது என்னன்னு தெரிஞ்சிருக்காது. என் குட்டி குழந்தையா வயசுக்கு வந்த நேரம் எங்க குடும்பத்துக்கே அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சுன்னா பாத்துக்கங்க. வெறும் அவ்வளோ பெரிய வீட்டையே சும்மா வீட்டை வாடகைக்கு இருந்துக்கங்கன்னு சொல்றாங்க. அதுவும் வீட்டுல பேனு, கட்டிலு, பீரோ, லொட்டு லொசுக்குன்னு மொத்தமும் அப்படியெல்லாம் ஒருத்தருக்கு அமையுமா? எல்லாம் என் குட்டி குழந்தையா வயசுக்கு வந்த நேரம் தான், பாத்துக்கங்க.
ஆமாம்ப்பா, ரொம்ப ராசியான புள்ளத்தான்.
இவன் எதுக்கு பேசுறான் என்னத்த பேசுறான்னு நமக்கு ஒரு கன்றாவியும் புரிய மாட்டேங்குது.
சரி சரி குட்டி குழந்தையா, ரொம்ப நேரம் வெளியே நிக்காத, ஊருக்கண்ணே ஓ மேலதான் இருக்குன்னா பாத்துக்கவே. இவ ஆத்மா, இந்தா புள்ளைய கூட்டிக்கிட்டு போ, நாங்க வீடு வரைக்கும் போயிட்டு ஜாமான் சட்டெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு வாரோம்.
ம், சரிடா, சரி சரி.
சாமி, இப்ப எதுக்குடா இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்த? எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு, அப்புறம் சொல்றேன் வா. ம், நீ கேட்டா சொல்லவா போற, வா போவோம்.
ஆத்தாடி, நம்ம பேசுனது அவன் காதுல விழுந்துருச்சுடி. அதனால தான் ஜாட பேசிட்டு போறான். ம் ம் என்னதான் இருந்தாலும் பிறக்கும் போது முணுங்கிட்டு தானே வந்துச்சு. ம் ம்.
டாக்டர், டாக்டர், ஐயோ டாக்டர் எங்க இருக்காருன்னு தெரியலையே. Doctor, doctor. ஆத்தாடி, இது அந்த தங்காவோட வீட்டுக்காரர் லிங்கமாச்சே. நம்ம காசு வாங்கின மேட்ரு கிட்ட தெரிஞ்சிருச்சா? ஐயோ. டாக்டர், டாக்டர். சொல்லுங்க டாக்டர். வாங்க டாக்டர், இங்க பாருங்க டாக்டர், என் பொண்டாட்டி மூச்சு பேச்சு இல்லாம கிடக்கா டாக்டர். மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குறாளா? ம் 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 அன்னைக்கு நடிப்பு போட்ட மாதிரி இன்னைக்கு ஏதோ நடிப்பு போட்டுருச்சு போல இருக்கு. சரி, அன்னைக்கு ஒரு லட்சம் கிடச்சிது, இன்னைக்கும் பில்லை போட்டு தாக்கி ஒரு ரெண்டு லட்சத்தை பிளான் பண்ணி கறந்துட வேண்டிதான். டாக்டர் என்னாச்சும் ஏதாச்சும் தெரியல டாக்டர். விசேஷத்துக்கு போயிட்டு வந்தேன் டாக்டர். நானும் எழுப்பி எழுப்பி பாக்குறேன், எந்திரிக்கவே மாட்டேங்கிறா, மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குறா. பாருங்க டாக்டர். அது ஒன்றும் இல்லை, எல்லாம் மொத்தம் நடிப்பு தான். கவலைப்படாதீங்க, ஹாஸ்பிட்டல் வந்துட்டீங்களா, நாங்கள் பார்த்துக்கிறோம். நர்ஸ், நர்ஸ் எல்லாம் எங்கே தான் போவாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அப்படியே ஸ்ட்ரக்சரை தள்ளுங்க. ஐயோ கடவுளே, என்னாச்சும் ஏதாச்சும் தெரியலையே ஆண்டவனே. நடிப்பு போடுறதுல நடிகர் திலகத்தையே மிஞ்சிருவாங்க போல இருக்கே. நீங்க வெளியவே வெயிட் பண்ணுங்க. ஐயோ கடவுளே, என்ன இது? என் குடும்பத்துக்கு மட்டும் என்ன ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு, ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு வந்துட்டு இருக்குன்னே தெரியல. ஒரு காலத்துல தப்பு பண்ணுனா அப்பெல்லாம் கடவுள் சும்மா விட்டுட்டாரு. ஆனா இன்னைக்கு தப்பு பண்ணாம திரும்பி வாழ்றவளை போட்டு இப்படி பாடா படுத்துறாரு. கடவுளே, உனக்கு கண்ணே இல்லையாப்பா? ஏற்கனவே இப்பதான் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு அடகு வச்ச வீட்டை மறுபடியும் இப்படி கையில காசு இல்லாத நேரத்துல இவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஐயோ ஆண்டவனே, நான் எங்க போவேன், யாருக்கிட்டன்னு கேட்பேன். வாங்க வாங்க, பொறுமையா வாங்க. நான் ஏன் இன்னைக்கே அட்வான்ஸை கொடுக்கணும்னு சொன்னேன்னா, அக்கா வேற ரெண்டு நேற்று வந்துட்டு இன்னைக்கு கிளம்புற மாதிரி வந்தாங்க. இந்த நேரத்துல நம்ம கொடுத்தாதான் நமக்கு சரிப்பட்டு வரும். அதை விட்டுவிட்டு நாளை கொடுப்போம் நாளான்றைக்கு கொடுப்போம்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்க, அவங்க கிளம்பி போயிட்டாங்கன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. சரியா சரியா. பத்திரகாளி அக்கா, பத்திரகாளி அக்கா,
இந்த வாரம்பா. ஏன்னு அங்க வச்சு அப்படி சொன்னீங்க?
அன்னைக்கு எனக்கு உடம்பு முடியலன்னு நீங்கள் எல்லாம் வைத்தியத்தை கூட்டிகிட்டு போயிட்டீங்கல்ல. அந்த நேரத்தில் இந்த ஏத்த வீட்டு மஞ்சுளாவும் இந்த அந்த மொட்டைக்கார கிளவி ஒருத்தி வருவாளே வாயாடி, அதுவும் சேர்ந்துக்கிட்டு நம்ம பூ மாதிரியே ரொம்ப கேவலமாக பேசியிருக்காளுங்க. என்னையா சொல்கிற? அதான் பிறக்கும் போதே அப்பா அம்மாவை முழுங்கிட்ட, இந்த அப்போ உங்கள் அக்காவலையும் அழி அழிச்சிட்ட, இந்த அப்பா அப்படி இப்படின்னு சொல்லி பிள்ளைய ரொம்ப பேசியிருக்காங்க. உள்ள நம்மக்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லலை. அப்புறம் இது எப்படி உனக்கு தெரிஞ்சுது? அட அன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, உன்னையெல்லாம் விட்டுவிட்டு பாதி தூரத்தில் வீட்டில் வந்து காசு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் பத்தியா. வந்த நேரத்தில் எடுப்போன்ட்டு செருப்பை கழட்டி விட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் பூமாரி அரவிந்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறா, எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, நான் ராசி இல்லாத புள்ள, நான் எங்கிட்டாவது போயிடுறேன், இவங்களாவது நல்லா இருக்கட்டும் அப்படி இப்படின்னு புள்ள பேசினான். இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் மனசு சங்கடமாக போச்சு. சரி, நல்லா இருக்க இடத்துல சாணி கொண்டு முழுகுனாப்புல விசேஷ நேரத்தில் போய் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்க முடியாது.
ஓஹோ, அதனாலதான் அவங்க நம்மளை பார்த்து பயந்துகிட்டு நிக்கிறாங்களோ. விசேஷத்துக்கு கூட வரலையே.
எப்படி வருவாங்க? குத்தவுல நெஞ்சு குறுகுறுக்களை செய்யும்.
எனக்கு வந்த கோபத்துக்கு ஏமா ஒரு சின்ன புள்ளைய இப்படி போய் பேசுறியேன்னு பிடிச்சி கேட்டிருப்பேன்.
அண்ணே சத்தியமாக சொல்கிறேன், நானும் ஒரு பிள்ளைக்கு இப்போ அம்மாவாக போகிறேன். ஆனால் என் மனசுல எதுவும் இன்ன வரைக்கும் பூமாரியெல்லாம் அப்படி நான் யோசிச்சதும் கிடையாது, அப்படி நினச்சதும் கிடையாது. அவங்களும் ஒரு பையனுக்கு அம்மா தானே, இப்படி போய் பேசலாமா? இன்னைக்கு அவங்கள சொல்கிறது நாளைக்கு நமக்கு பலிக்காதா? ஆ, எப்படி தான் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. ஏமாவே ஒரு சில நேரம் பூமாரி அப்படி பேசும்போது மனசு கம்பிட்டு கஷ்டமாக இருக்கும்.
நிஜமா சொல்றேன் ஐயா, ஊர் வாயா அடக்கவே முடியாது போல இருக்கு. எல்லாருமே ஏன் தான் பூமாரியை மட்டும் இப்படி நினைக்கிறாங்கன்னு தெரியல. அவ என்ன பாவம் பண்ணி தொலைஞ்சான்னு தெரியல. என் அப்பா அம்மா பெக்கும்போது அவளை பெக்காம இருந்திருந்தா கூட அவ இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்க மாட்டான். அம்புட்டு வேதனையா இருக்கு. இப்போ எனக்கு கோபம் வருது என் பெத்தவங்க மேல. ஏய் என்ன சந்தோஷம் பேசிக்கிட்டு இருக்க? இல்லையா பிள்ளைங்களை பார்க்க முடியும், நான் மட்டும்தான் பிள்ளைங்களை பெத்து போடணும். அப்படி இல்லையா பார்க்க முடியாத பட்சத்துல அவங்கள விட்டுட்டு என்னால இருக்க முடியாது, என்ன விட்டுட்டு அவங்களால இருக்க முடியாதுன்னா பெத்துக்க கூடாது. இவங்க பாட்டுக்கு இவங்க இஷ்டத்துக்கு இவங்க சந்தோஷத்துக்கு பெத்து போட்டுருவாங்க. கடைசியில இவங்க பாட்டுக்கு எனக்கு என்ன வந்துச்சுன்னு போயிட்டு நாங்கெல்லாம் அனுபவிக்கிறோம். சின்ன வயசுல இருந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஏச்சும் பேச்சும் வாங்கிட்டு அவ்வளோ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நான் இப்படி இருந்தாலும் என் தங்கச்சிங்க நல்லபடியா இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா அவங்களுக்கும் இதே ஒரு நிலைமை தான். டேய் லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காத. ஏ இப்போ என்ன பூ உமா வேணா நான் கஷ்டப்படுத்திட்டேனா? என்ன மாதிரி ஒருத்தன் நம்ம பூ மாதிரிக்கும் கிடைப்பான், சரியா? எதை பத்தி யோசிக்காத. உங்க நீங்க இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டதுக்கு தான் மகா மாதிரி என்ன மாதிரி ஒருத்தவங்களாம் உன் வாழ்க்கையில வந்திருக்காங்க. அதே மாதிரி நம்ம பூமாரி வாழ்க்கையும் மாறும். அப்படி பேசினவங்க வாயெல்லாம் அடைக்கிற மாதிரி நம்ம பிள்ளைய நல்லா படிக்க வைப்போம். படிக்க வச்சு பெரிய ஆளாக்கி அவங்க முன்னாடி பாரு எப்படி நிக்க வைக்கிறேன்னு. ஆமா மச்சான், அதை தான் பண்ணணும். அவங்க முன்னாடியெல்லாம் நம்ம வாய்ஸை விடல் விடக்கூடாது, நம்ம செய்கலை செஞ்சு விடணும். இன்னைக்கு நம்ம பிள்ளைய பேசுது, நாளைக்கு பாரு அவங்க பையனை பத்தி ஊரே பேசும். அந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன் வேலையெல்லாம் நமக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு.
வாங்க வாங்க.
அக்கா என்னக்கா இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க?
ஐயா நேற்று ராத்திரி வந்ததே லேட் ஆகி போச்சு இல்லை. அப்புறம் அந்த வீடெல்லாம் சுத்தம் பண்ணலை. அதுவும் இல்லாமல் வீடை வேற கொடுக்குறோன்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. அது சுத்தம் பண்ணாமல் அப்படியே கொடுக்க முடியுமா? அதுவும் புள்ளத்தாச்சி புள்ள எம்புட்டு வேலை தான் செய்வான். அதான் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வீடெல்லாம் வலிச்சு நீட்டு பண்ணி வச்சாச்சு. ஏன்க்கா சிரமம், நான் பார்த்துப்பேன்க்கா.
வீட்டில் தான் ஒன்றுக்கு ரெண்டா மூணு நாலு பேர் இருக்காங்க. ஆளாருக்கு ஒரு வேலையை பார்த்தா வேலை முடியும். எதுக்குக்கா ஒரு ஆளை போட்டு நீங்களே கஷ்டப்படுத்திக்கிட்டு?
இதில் என்னப்பா இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம புள்ள தானே. இதுவே என் புள்ள மாசமாக இருந்தால் நான் செய்ய மாட்டேனா?
சரிக்கா. என்னக்கா சொன்னார் அண்ணே?
எங்களுக்கெல்லாம் சம்மதம்ப்பா. என்ன நான் அப்போதைக்கு காசெல்லாம் ஒன்றும் வாங்க வேண்டாம், அட்வான்ஸ் அது இதுன்னு வாங்க வேண்டான்னு. அப்புறம் அவர் தான் இருந்துட்டு சொன்னார், நம்மளும் பசங்க கையே எதிர்பார்க்குறோம், நமக்கும் ஒரு பத்தஞ்சு கிடச்சதுன்னா நமக்கும் கொஞ்சம் அவங்கள எதிர்பார்க்காம இருப்போம் அப்படின்னு சொன்னார். அதான் நீங்கள் பார்த்து கொடுக்கறத கொடுங்க, நான்லாம் எதுவும் கேட்கல.
அக்கா உங்களுக்கே தெரியும் சந்தோஷோட நிலைமை என்ன ஏதுன்னு. அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. அதுவும் இல்லாமல் புள்ளத்தாச்சி புள்ள வேற இருக்குது.
அதாயா நீங்கள் நீங்கள் நினச்சதை நீங்கள் பார்த்து கொடுங்க, நாங்கள்லாம் எதுவும் கேட்கல.
அக்கா இதில் ஒரு ஐயாயிரரூபா இருக்குக்கா, ரெண்டு மாதத்து வாடகை அக்கா. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு மாதத்துக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் வாடகை கொடுத்துட்றோம். சந்தோஷம் கொடுக்கலினாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் கொடுத்துட்றேன். அதெல்லாம் நான் கொடுத்துருவேன்க்கா.
இல்லைப்பா ரெண்டாயிரத்தி ஐநூறு எதுக்கு?
ஒரு ஆயிரம் ரெண்டாயிரமே போதும்.
இல்லைக்கா, வயசான காலத்தில் உங்களுக்கும் பத்தஞ்சு வேணும். இவ்வளோ பொருளையும் விட்டுட்டு போறீங்க. இதுவே வேற ஒருத்தவங்களா இருந்தால் ஏழாயிரம் எட்டாயிரம் கொடுன்றுவாங்க இவ்வளோ பெரிய வீட்டுக்கு. நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு கொடுக்கறதே பெரிய விஷயம்க்கா. அதான் குடிங்கக்கா. இந்தாங்கக்கா.
ம், சரிப்பா. சரி வீட்டுக்குள்ளே வாங்க.
இருக்கட்டும்க்கா, அங்கே போயிட்டு ஜாமானெல்லாம் எடுத்துகிட்டு தான் வரணும்.
என்ன அங்கேயும் ஜாமான்லாம் கிடக்கா?
இல்லைக்கா, அங்கே ஒரு ரெண்டு மூணு பாத்திரம் தான் கிடக்குது, பெருசாலாம் ஒன்றும் கிடையாது.
சரி சரி. ஏம்மா மிக்சி கிரைண்டரு அடுப்பெல்லாம் இல்லை, மற்ற எல்லாமே இருக்குது. வாஷிங் மிஷின் கூட இருக்குது. ஆ சரிங்கக்கா. வேணா வந்து உள்ளே வந்து பாருங்கள், எது எது தேவையோ அதை மட்டும் வாங்கிக்கோங்க.
ம் சரிக்கா.
சரி வாங்க, காப்பியாவது வைக்கிறேன், குடிச்சிட்டு போவீங்க. வாங்க உள்ள.
என்ன பெரியப்பா வீடு பூட்டி இருக்கு? ம் சரி, நம்ம போவோம். தடி, நான் கூட ஏதோ சும்மா ஹார்ட் அட்டாக்னு நடிக்கும்னு பார்த்தா நிஜமாவே ஹார்ட் அட்டாக் தானே. இப்போ என்ன பண்ணுறது? அன்னைக்கும் வேற நம்ம அப்படி சொல்லி ஆப்ரேஷன் பண்ணி தான் காசை வாங்கினோம். இப்போ உண்மையாகவே பிரச்சனை. ஆ லிங்கம்
டாக்டர் சொல்லுங்க டாக்டர்.
நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்கள் ஒய்ஃபுக்கு ஹார்ட் அட்டாக்.
என்ன டாக்டர் சொல்றீங்க? ஏற்கனவே இப்பதானே ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு.
ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு தான் லிங்கம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்கள வந்துட்டு ரொம்ப ஃப்ரீயாக விட்டுருக்கணும். ரொம்ப சந்தோஷமாவோ இல்லை கஷ்டமான இல்லை அதிர்ச்சிகரமான ஏதோ சம்பவம் அதெல்லாம் நடந்து இந்த மாதிரி வர்றது இப்போல்லாம் சகஜமாயிருச்சு. இப்போல்லாம் காசு தலைவலி வர மாதிரி நிறைய பேர்த்துக்கு இது வருது. நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
என்ன டாக்டர் இப்போ என்ன டாக்டர் பண்றது?
ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு டூ லேக்ஸ் செலவாகும்.
இன்னும் டூ லேக்ஸா? என்ன டாக்டர், ஏற்கனவே கடன் வாங்கி தான் பண்ணியிருக்கேன். கையில பத்து காசு கூட இல்லை.
டூ லேக்ஸ் கொடுத்தீங்கன்னா உடனே ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இல்லைன்னா லேட் ஆகும். நீங்கள் என்னன்னு பார்த்து முடிவு பண்ணுங்கள்.
ஓ கடவுளே, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? சரி டாக்டர், நீங்க பண்றது பண்ணுங்க, நான் ஏதாவது ஏற்பாடு பண்றேன்.
என்ன எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
இல்லை டாக்டர், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டு வரேன்.
எப்பா, இந்த ஆள் கொஞ்சம் ஏமாளியே இருக்க போக ஏமாத்திட்டோம். இதுவே வேற ஹாஸ்பிட்டலுக்கு எதுவும் கூட்டிகிட்டு போயிருந்தான் பழைய ரிப்போர்ட்டெல்லாம் காட்டியிருந்தா இன்னைக்கு நம்ம சோழி முடிஞ்சிருக்கும்.
கடவுளே, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? ஒண்ணுமே புரியலையே. சரி, மறுபடியும் அந்த கந்து வட்டி கண்ணாயிரத்துக்கிட்டே தான் வீட்டை வச்சு மேற்கொண்டு ரெண்டு லட்சம் வாங்கணும். திக்கலாதவனுக்கு தெய்வம் துணைன்னு சொல்லுவாங்க. இப்படி தெய்வம் கூட துணை இல்லாம போச்சு. இப்போ நான் என்ன பண்ணுவேன்? அவன் வேற காசு தரானே என்னன்னு தெரியல. ட்ரீட்மெண்ட் வேற ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டோம். சரி போவோம், கஷ்டமோ நஷ்டமோ நம்மளை நம்பி வந்தவளை நம்ம தானே காப்பாத்தி ஆகணும். என்ன திருந்தாம இருக்கும்போது கூட இப்படி ஆயிட்டு விட்டுவிட்டு போயிருக்கலாம். திருந்தி நல்லவளா இருக்கும்போது இப்படி ஆகணும். கந்து வட்டி கண்ணாயுதம் வேற என்ன சொல்ல போறான்னு தெரியல. ஏற்கனவே இந்த ஒன்னாம் தேதி வந்துச்சுன்னா அவனுக்கு வேற வட்டி காசு மாசம் மாசம் கட்ட வேண்டியது இருக்கு. இதுல இது வேற. சரி பண்ணிவோம்.
அடியே தங்கம், உனக்கு எம்புட்டு திமிரு இருக்கணும். ம்? என்ன என்ன சாதாரண ஈனாவனா நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஆ? நானே ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து வளர்த்து எம்புட்டு செலவு பண்ணி எல்லாத்தையும் வளர்க்குறேன். இவளுக்கு தேவை கையில காலில் விழுந்து எனக்கு ஏதாவது பண்ணுப்பா பண்ணுப்பான்னு சொல்லிவிட்டு நம்மளும் பண்ணுனா அட்வான்ஸ் காசு கூட கொடுக்காம என்னை நல்லா நம்ப வச்சு ஏமாத்தி என்னையவே மு- இது நினச்சிட்டு இருக்கியா? கேரடி, இனிமே விட மாட்டேன், உன்னை விடவே மாட்டேன். வந்துட்டேன், ஆயுதத்தோட வந்துட்டேன். எனக்கு ஒரு கண்ணு போனா என் எதிரிக்கு ரெண்டு கண்ணும் போகணும்னு நினைப்பேன். நீ என்னைக்கு என்னை எதிரியா என்னை இப்படி அலைய விட்டியோ இதுக்கப்புறம் உன்னை சும்மா விட மாட்டேன், சும்மாவே விட மாட்டேன். ஏண்டா பட்டுக்குட்டி, நம்மளை நம்ப வச்சு ஏமாத்தினவ இந்த வீட்டில் தான் இருக்கா. இந்த வீட்டில் அவ ரூமு இந்த சைடில் இருக்கு, அங்கே போய் நல்லா பதுங்கிக்க. அவளை வந்த உடனே பட்டுன்னு போட்டுரு, அவ பொட்டுன்னு போகட்டும். காசை கொடுக்காம எனக்கே நீ டிமிக்கி கட்டிட்டு சுத்துறியா? டிமிக்கி கொடுத்த உனக்கு என்ன நிலைமையாக்க போறேன்னு பாரு. ஊர்ல உள்ளவங்களெல்லாம் ஏமாத்துற மாதிரி இந்த பாம்புக்காரனை ஏமாத்தலான்னு நீ நினைச்ச. ஆனா என்னை அவ்வளோ சீக்கிரம் எவனாலும் ஏமாத்த முடியாது. ஏன்னா என்னோட ஆயுதம் அப்படி. ஹம், ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும். உன்ன மாதிரி ஆளையெல்லாம் இப்படி வச்சுதான் செய்யணும். போடா பட்டுக்குட்டி, போடா பொட்டுக்குட்டி, இந்த ரூம் தாண்டா, போய் பதுங்கி இருடா தங்கப்பிள்ள. போடா போடா, போய் போ. வேலை முடிஞ்ச உடனே அப்பாவை தேடி வந்துரு.